நான் உலகின் பத்தொன்பது நாடுகளுக்கு போயிருக்கிறேன் விலையுயர்ந்த விடுதிகளில் தங்கியிருக்கிறேன் ஆனால் அம்மாவின் வேர்வையும் ஈரமும் மனமும் மிக்க ஒரு புடவையை விட விலையுயர்ந்த ஒரு படுக்கையை என் வாழ்நாளில் இன்றைக்கு வரை நான் பார்க்கவில்லை நீங்கள் அலைபேசியில் பேசிக்கொண்டே குழந்தையை படிக்குமாறு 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 படிடா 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 அப்படின்னு எத்தனை விதையேற்ற விளக்கமாக நீங்கள் சொன்னாலும் நீங்கள் விரும்புகிற ஒரு மாற்றத்தை குழந்தைகளும் கொண்டு வர முடியாது செண்டு வாங்கி போட்டிருக்கேன் ஒரு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன் நீ எங்க வாங்கி போடு மண்ணு வாங்கி போட்டுரும் போட்டுரும் அவ்வளவுதான் மரணம் யாரா இருந்தாலும் முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பல் பேருத்துக்கு போகும்போது பாரதி கிருஷ்ணகுமார் போறாரு நிறைய சொல்லுவாங்களா பாடி ஆமாம் தான் அது நீ நீ சம்பாதிச்ச பேராக இருந்தாலும் சரிதான் உங்கள் அப்பா அத்தா வச்ச பேராக இருந்தாலும் சரிதான் உங்கள் கூட இருக்கவங்களாம் சேர்ந்து வச்ச பேராக இருந்தாலும் சரிதான் நீயே காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்ட பேராக இருந்தாலும் சரிதான் செத்த உடனேயே வச்ச பேரு போயிடும் பட்டினத்து சுவாமிகள் பாடினார் பேர்தனை இழந்து உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் ஆண்டுகளுக்கு முன்பு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஏன் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கூட ஒரு புத்தகம் வேண்டுமென்றால் அதற்காக நாட்கணக்கில் மணிக்கணக்கில் வாரக்கணக்கில் அலைந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் பத்து பேருக்கு ஒரு புத்தகம் கிடைக்கும் அந்த ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு கொண்டு பத்து பேர் படித்திருக்கிறோம் புத்தகங்கள் கிடைக்காது புத்தகங்களை தேடி அலைந்த ஒரு தலைமுறைக்கு தான் இப்படி செல்வம் போல் புத்தகங்களை குவித்து வைத்திருக்கிற அழகை பார்த்து கொண்டாட தெரியும் நானெல்லாம் இந்த மேடையை அளவு தான் நான் பிறந்த வீடு நானூறு சதுர அடிக்கும் குறைவான ஒரு சிறிய வீடு நான் பிறந்த வீடு ஆனால் அந்த வீட்டில் பதிமூன்று பேர் குடியிருந்தோம் அது ஒரு காலம் வீடு சிறியதாக இருந்தது மனிதர்களின் உள்ளங்கள் பெரியதாக இருந்தது இப்போது வீடு பெரியதாகிவிட்டது மனிதர்களின் உள்ளங்கள் சிறியதாகிவிட்டது பதிமூன்று பேர் வாழ்ந்த அந்த வீட்டில் படுப்பதற்கு கூட இடம் இருந்ததில்லை விருந்தாளிகள் வந்தால் விருந்தாளிகள் வீட்டுக்கு வந்து விட்டால் வழக்கமான பாயும் தலகாணியும் போர்வையும் பறி போய்விடும் அது விருந்தாளிக்கு போயிடும் ஆமாம் எங்களை எல்லாம் தூக்கி வாசல்ல போட்டுருவாங்க அப்போ வாசலில் படுத்துக் கொள்வதற்கு விரித்துக் கொள்வதற்கு போர்வை இருக்காது தலகாணி இருக்காது ஆனால் என்ன கொடுப்பார்கள் தெரியுமா அம்மா முதல் நாள் தான் அவிழ்த்து கலற்றி போட்ட புடவையை கொண்டு வந்து கொடுப்பாள் அம்மா அவிழ்த்து போட்ட வேர்வையும் அம்மாவின் வேர்வையும் அம்மாவின் வாசனையும் கலந்த புடவையில் படுத்த குழந்தை இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்காது நான் உலகின் பத்தொன்பது நாடுகளுக்கு போயிருக்கிறேன் விலையுயர்ந்த விடுதிகளில் தங்கியிருக்கிறேன் ஆனால் அம்மாவின் வேர்வையும் ஈரமும் மனமும் மிக்க ஒரு புடவையை விட விலையுர்ந்த ஒரு படுக்கையை என் வாழ்நாளில் இன்றைக்கு வரை நான் பார்க்கவில்லை அந்த புடவையை தூக்கி போடுகிற போதே அதை படுத்துக்கொள்வதற்காகத் தருகிற போதே அம்மா கூடுதலாக படுக்கிற வரை படிப்பதற்கு ஒரு புத்தகம் கொடுத்திருக்கிறாள் அதுதான் பாரதி கிருஷ்ணகுமாரை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது மதுரை நான் பிறந்து வளர்ந்த ஊர் நான் இருக்கிற பெரியோர்களுக்கு நண்பர்களுக்கு பெற்றோர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லுகிறேன் கோவில்களுக்கும் திருவிழாக்களுக்கும் விடுதிகளுக்கும் ஹோட்டல்களுக்கும் துணிக்கடைகளுக்கும் குழந்தைகளை அழைத்து கொண்டு போவதுதான் சிறப்பு என்று நீங்கள் நினைத்தால் உங்களிடத்திலும் இருக்கிற பணத்தை பொருளாதாரத்தை செல்வத்தை குழந்தைகளுக்கு உணர்த்தத்தான் அது பயன்படுமே தவிர குழந்தையை மேன்மைப்படுத்துவதற்கு அது பயன்படாது மதுரையில் எந்த இலக்கிய கூட்டம் நடந்தாலும் எங்கே நடந்தாலும் அந்த கூட்டத்திற்கு அம்மா என்னை அழைத்துக் கொண்டு போவார் நான் சொன்னால் அந்த பட்டியலே ஒரு பதினைந்து இருபது நிமிடம் ஓடிவிடும் எழிலுரை மன்னன் என்று போற்றப்பட்ட லால்குடி புலவர்கரனிலே இருந்து மகா சன்னிதானம் குன்றக்குடி அடிகளாரில் இருந்து ஆக்கி பரந்தாமனாரில் இருந்து ஆசா ஞானசம்பந்தன் தொடங்கி மூமு இஸ்மாயில் வரை தமிழ்நாட்டின் அறிவுலகத்தின் எல்லா மேதைகளும் இசைக்கலைஞர்களும் பாடிய பேசிய அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் நான் அம்மாவோடு போயிருக்கிறேன் என் பதினாறு வயது இருபது வயது வரையில் இதுபோல் நாற்காலிகள் அல்ல அந்த காலத்தில் இதுபோல் தலைக்கு மேலே விசிறி எல்லாம் இருக்காது இவ்வளவு சௌரியமெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை ஆமாம் சுடுகிற தார் ரோட்டில் தரையில் அமர்ந்துதான் கேட்போம் நான் இன்னும் வெட்கமில்லாமல் சொல்கிறேன் எட்டு மணி நேரம் தார் ரோட்டில் அமர்ந்து ஒரு சிந்தனை பட்டிமண்டபத்தை கேட்டுவிட்டு போனால் மறுநாள் காலையில் சிறுநீர் கழிப்பதற்கு சிரமமாக இருக்கிற அளவுக்கு வெப்பம் தகிக்கிற தார் ரோட்டில் அமர்ந்து என் இருபது வயது வரையில் தமிழ்நாட்டில் எல்லா அறிஞர்களும் பேசியதை தரையில் அமர்ந்து கேட்டேன் இருபது வயதிற்கு பிறகு அந்த மேடையில் நானே அவர்களோடு சேர்ந்து பேச ஆரம்பித்தேன் இன்னொன்றும் நடந்தது கே பி பாடி முடித்ததும் மதுரை மணியையர் பாடி முடித்ததும் சோமு பாடி முடித்ததும் ஜெயகாந்தன் பேசி முடித்ததும் கண்ணதாசன் பேசி முடித்ததும் தீபம் சாரதி பேசி முடித்ததும் சம்பத் பேசி முடித்ததும் அம்மா சொல்வாள் ஓடு ஓடு அவர்கள் ஏறி போவதற்கு முன்பாக ஓடி போய் அவர் கால்களிலே விழுந்து வணங்கு தமிழையும் மொழியையும் இசையையும் கலையையும் போற்றும் அந்த மேதைகளின் கால்களை தொட்டு வணங்கு எங்கள் அம்மா இன்னொரு வார்த்தையில் சொல்லும் மகனே சம்பிரதாயமாக வெறுமனே குனிந்து விடாதே சம்பிரதாயமாக வெறுமனே குனிந்து நிமிர்ந்து விடாதே குனிந்து அவர்களது கால்களை தேடி அவர்களது கட்டை விரல்களை தொட்டு கண்களில் ஒற்றுக்கொண்டு வா மகனே என்று என்னை அனுப்பியிருக்கிறாள் பெரியோர்களே நண்பர்களே உங்களுக்கு சொல்கிறேன் நான் தொட்டு வணங்காத கால்களே தமிழ்நாட்டில் கிடையாது ஆனால் அதன் பலன் என்ன தெரியுமா அப்படி சிறந்த மேதைகளின் கால்களில் விழுந்து வணங்கியதால் அதற்கு பழக்கப்படுத்தப்பட்ட இந்த குழந்தை இன்றைக்கு யார் காலிலும் விழாத ஒரு கம்பீரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை மறக்காதீர்கள் நான் இதை வேறு எதற்காகவும் சொல்லவில்லை குழந்தைகளை அழைத்து கொண்டு வராமல் ஏன் வந்தீர்கள் என்று கேட்பதற்காக சொல்கிறேன் குழந்தைகளை எப்படி நீங்கள் ஆற்றுப்படுத்துவீர்கள் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் குழந்தையை சேர்க்கிற போது பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் வீட்டில் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஹெட்மாஸ்டர் சொல்லுவாங்களா இல்லையா பள்ளிக்கூடத்தை கொண்டாந்து சேர்க்கும் போது சொல்லுவாங்க இந்த நண்பர் உமா சங்கர் இருக்கிறார் இங்க ஊர்லேயே பள்ளிக்கூடம் நடத்துகிறார் பள்ளிக்கூடத்திற்கு போயிருக்கிறேன் நம்ம கொண்டு போய் பள்ளிக்கூடத்தை சேர்க்கும் போது சொல்லுவோம் என்ன சொல்வோம் நாங்கள் வீட்டில் பார்த்துக்கிற மாதிரி பிள்ளைய பார்த்துக்கோங்க அப்படி கேட்பதற்கு நமக்கு உரிமை உண்டா உண்டு அப்படி சொல்வதற்கு நமக்கு உரிமை உண்டா உண்டு ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் பள்ளிக்கூடத்தில் வீடு போல பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்கு உரிமை உண்டு அப்படி சொல்வதற்கு நமக்கு உரிமை உண்டு ஆனால் பள்ளிக்கூடம் வீடு போல இருந்தால் மட்டும் குழந்தை சிறப்புற மாட்டான் வீடு பள்ளிக்கூடம் போல இருக்க வேண்டும் வீட்டில் ஒரு சிறிய நூலகம் இருக்க வேண்டும் நீங்கள் படிக்காமல் குழந்தைகளை படி படி என்று சொல்லக்கூடாது ஒரு ரகசியம் சொல்லி தருகிறேன் நீங்கள் படிப்பது மாதிரி பாவலா செய்தால் கூட போதும் நீங்கள் படிப்பது மாதிரி நடித்தால் கூட போதும் குழந்தையை படிக்க ஆரம்பித்து விடும் நீங்கள் தலைகீழாக புத்தகத்தை வைத்துக் கொண்டாவது படிப்பது மாதிரி பாவலா செய்து கொண்டு படிக்க சொன்னால் குழந்தை படிக்கும் நீங்கள் தொலைக்காட்சி பார்த்து கொண்டு நீங்கள் அலைபேசியில் பேசிக்கொண்டே குழந்தையை படிக்குமாறு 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 படிடா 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 அப்படின்னு எத்தனை விதையேற்ற இறக்கமாக நீங்கள் சொன்னாலும் நீங்கள் விரும்புகிற ஒரு மாற்றத்தை குழந்தையிடம் கொண்டு வர முடியாது எனக்கு இன்றைக்கு தலைப்பு நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு உடம்பொடு உயிருடை நட்பு இந்த உலகத்தில் எல்லோரும் பிறந்தோம் உண்மை ஆனால் விஞ்ஞானம் என்ன தெரியுமா சொல்கிறது பிறந்த நிமிடத்தில் இருந்து பிறந்த நிமிடம் கூட இல்லை பிறந்த நொடியில் இருந்து எல்லோரும் மரணத்தை நோக்கித்தான் போகிறோம் உண்டா இல்லையா எல்லாரும் மரணத்திற்கான வரிசையில் நிற்கிறோம் யார் முன்னால யார் பின்னாலன்னு தான் தெரியாது ஆனா எல்லாரும் வரிசையில் நிற்கிறோம் ஒரு நொடி ஒரு நொடி நேரத்திற்குள் இந்த உலகத்தில் நான்கு குழந்தைகள் பிறக்கிறது ஒரு நொடி தான் தம்பி பேசி முடிச்சதுக்குள்ள எத்தனை பிறந்திருக்குன்னு பாருங்க நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எத்தனை பிறக்கும்னு பாருங்க ஒரு நொடியில் இந்த உலகத்தில் நான்கு குழந்தைகள் பிறக்கிறது ஆனால் அதே சமயத்தில் இந்த உலகத்தில் அதே ஒரு நொடியில் இரண்டு குழந்தைகள் அல்லது இருவர் இறந்து போகிறார்கள் நான்கு பேர் இந்த உலகத்திற்கு வந்தால் இந்த உலகம் இரண்டு பேரை வெளியே அனுப்பி வைக்கிறது கண்ணதாசன் சினிமாவுக்கு எழுதினார் வாழ்க்கை என்பது வியாபாரம் அது ஜனனம் என்பது வரவாகும் மரணம் என்பது செலவாகும் முடிஞ்சது அவ்வளவுதான் வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் யோசிச்சு பாருங்க தாத்தம் போயிட்டான் முப்பாட்டம் போயிட்டான்னு வருத்தப்படாதீங்க போயிட்டாங்க அதனால தான் இடம் நம்மளும் ஒரு காலத்தில் போய் இந்த நாற்காலியை காளி பண்ணி கொடுத்தா தான் அடுத்து வர்றவன் உட்காருவான் நம்ம காளி பண்ணி கொடுத்தே தான் ஆகணும் திருமறையான திருக்குறானில் ஒரு வசனம் உண்டு ரொம்ப அழகான வசனம் எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் எந்த பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் நீங்கள் ஒழிந்து கொண்டாலும் மரணம் உங்களை தேடி கண்டுபிடித்து விடும் ஒரு நொடி பிந்தாது ஒரு நொடி முந்தாது ஒரு நொடி பிந்தாது ஒரு நொடி முந்தாது இந்த உடம்பு அழிவதற்கானதுதான் இந்த உடம்பு ஒரு தாயின் கருவறையில் இருந்து வந்தது மட்டுமில்லை மண்ணிலே இருந்து வந்தது மண்ணிலே இந்த உடம்பில் இருக்க பொருட்கள் எல்லாமே மண்ணில் இருந்து வந்தது தகப்பனின் உயிர் சத்து என்பது திரவம் தானே தண்ணீர் தானே தாயின் வயித்தில் இருந்தது பனிக்குடம் என்பது தண்ணீர் தானே தண்ணீரின் மாறிய வடிவம் தானே இந்த மண்ணிலே இருந்துதான் வந்தோம் இந்த மண்ணுக்கு தான் போகிறோம் இந்த மண் சாதாரணமானதில்லை நண்பர்களே இந்த உலகத்தில் இருக்கிற நானூற்றி ஐம்பது கோடி மக்களுக்கும் இந்த மண் தான் உணவு போடுகிறது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் நான் பால் சாப்பிடுகிறேன் பால் மாடு கொடுக்கிறது எது காரணமாக இருக்கிறது புல் காரணமாக இருக்கிறது புல் எங்கே இருந்து வருகிறது மண்ணில் இருந்து வருகிறது இந்த மண்ணிலே இருந்து வருகிற பொருளைத்தான் இந்த மண் தருகிற பொருளைத்தான் நாம் சாப்பிடுகிறோம் ஒட்டுமொத்த உலகத்தின் பசியையும் இந்த மண் தான் தீர்த்து வைக்கிறது ஒன்று யோசித்து பார்த்தீர்களா ஐம்பது கோடி மக்களின் பசியையும் தீர்க்கிற மண்ணுக்கு பசிக்குமா பசிக்காதா பசிக்குமா பசிக்காதா மண் பசித்ததாலே தான் நூற்றாண்டுகளாக உங்களையும் என்னையும் என் முன்னோர்களையும் அது சாப்பிட்டுக்கொண்டே இருக்கிறது அம்மாடி சொல்றான் அந்த அங்கே புதுசா ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன் அங்க ஒரு பத்தொன்போது செண்டு வாங்கி போட்டிருக்கேன் இங்கே ஒரு மூணு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன் நீ எங்க வேணா வாங்கி போடு மண்ணு ஒன்றை வாங்கி போட்டுருவோம் ஒன்றை வாங்கி போட்டுரும் அவ்வளோதான் மரணம் யாராக இருந்தாலும் தின்னுடும் முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரே ஒரு விஷயம் தான் மரணத்தில் நீங்க தெரிஞ்சுக்கணும் இதை ஏன் இன்னைக்கு நீ பேசீங்களா ஒரே ஒரு தகவல் சொல்றேன் கேளுங்க யாருக்கும் பயன்படாமல் யாருக்கும் பயன்படாமல் நல்லா கேட்டுக்கங்க யாருக்கும் உதவாமல் யாருக்கும் பயன்படாமல் யாருக்கும் உதவாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு யாராவது இறந்து போனால் அது இழிவு சரியா தப்பா ரைட்டா ஒன்று குடும்பத்துக்கு இல்லை வீட்டுக்கு இல்லை ஊருக்கு இல்லை தெருவுக்கு நாட்டுக்கு ஆனால் யாருக்கும் எதற்கும் பயன்படாமல் ஒருவன் வாழ்ந்து தின்று தானே தின்று தானே வாழ்ந்து பிறருக்கு பயன்படாமல் இறந்து போனால் அதன் பெயர் என்ன இழிவு இழிவு என்ற அந்த சொல்லிலே இருந்துதான் இழவு என்ற சொல் பிறந்தது ஆமா என்ன இழவு என்ன இழவு அப்படின்றது வசை சொல்லா என்ன பாராட்டு சொல்லா என்ன இழவுக்கு இதை சொல்ற என்ன இழவுக்கு இதை பேசுற அப்படின்னா இழிவிலே இருந்து பிறந்தது இழவு யார் எந்த பயனும் இல்லாமல் வாழ்ந்து இறந்து போனார்களோ அவர்களது மரணம் இழிவானது யார் இருந்தாலும் அடிக்கடி எல்லா கூட்டத்திலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் யார் போனாலும் சரிதான் சொன்னாங்க பாரதி கிருஷ்ணகுமார் எழுத்தாளர் பேச்சாளர் ஆவணப்பட தயாரிப்பாளர் எல்லாம் சரிதான் இது இருத்த வரைக்கும் தான் ஆமா எந்த அடப்பும் இல்லாம ஒரு காற்று ஓடிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா எந்த அடப்பும் இல்லாம யாரும் பிடிச்சு வைக்காம யாரும் மூடி வைக்காம ஒரு கையளவு காத்து இங்கேக்கும் இங்கேக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு வெளியே போகாம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது வெளியே போகணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அப்புறம் நீங்க என்ன அவ்வளவுதான் பூச்சுன்னு வச்சுக்கோங்க நம்ம பாஷையில் சொல்லுவோம் பூச்சுன்னு வச்சுக்கோங்க இது நான் பேசி முடித்த பிறகு நீங்க பேசுங்க நான் கேட்டுக்கிறேன் என்ன அசம்பிளியா உரையாட இருக்கு பூச்சின்னு வச்சுக்கோங்க அப்புறம் பேர் இருக்கா நீங்க சொல்லிட்டாங்க பாரதி கிருஷ்ணகுமார் ரைட்டு நின்று வச்சுனா எடுத்துட்டு போகும்போதுன்னு சொல்லுவாங்க சொல்லுங்க நான் தான் பேச நீங்கள் பேச மாட்டீங்களா பேருக்கு போகும்போது பாரதி கிருஷ்ணகுமார் போறாரு சொல்லுவாங்களா பாடி ஆமா அது நீ நீ சம்பாதிச்ச பேராக இருந்தாலும் சரிதான் உங்கள் அப்பா அத்தா வச்ச பேராக இருந்தாலும் சரிதான் உங்க கூட இருக்கவங்களாம் சேர்ந்து வச்ச பேரா இருந்தாலும் சரிதான் நீயே காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்ட பேராக இருந்தாலும் சரிதான் செத்த உடனேயே வச்ச பேரு போயிடும் பட்டினத்து சுவாமிகள் பாடினார் பேர்தனை இழந்து முடிஞ்சிச்சு செத்த பேர் போயிடும் பேர்தனை இழந்து பிணமென்று பேரிட்டு சூரியங்காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே என்று பாடினார் அதை விட இன்னொன்று அழகாக பாடினார் ஆமாம் செத்து போனவனை சுற்றி உட்கார்ந்து அழுகிறவனை பார்த்து பட்டினத்தார் போகும்போது பாடிட்டே போனார் சாம்பினந்தனை சுற்றி இனி போம்பினங்கள் அழுகுதுன்னு போயிட்டார் ஆமா செத்து போன பணத்தை சுற்றி உட்காந்து அழுகிறது கூட என்ன இனிமே அடுத்து போக போற சாம்பணங்கள் தன்னை சுற்றி இனி போம்பணங்கள் கத்தும் கதை என்ன கச்சியே கம்பனி பாடிட்டு போயிட்டாரு பட்டினத்து சுவாமிகள் நம்ம செத்த பிறகு என்ன சொல்லுவாங்க என்ன பேசுவாங்க நமக்கு தெரிய போதா ஆனா தெரிஞ்சுக்கணும் ஆசை இருக்கா நான் வேணா சொல்லி தர்றேன் உங்களுக்கு எனக்கு தெரியும் அது நானா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அவங்கவுங்க செய்த சேவைகளை கொஞ்சம் பேசுவாங்க அவங்கவுங்க சின்ன தவறுகளை பேசுவாங்க அவங்கவுங்க பெருமைகளை பேசுவாங்க இன்னும் சில பேர் சொல்லுவாங்க நேற்று பேசிக்கிட்டு இருந்தார் நான் நேற்று உயிரோடு இருந்தார் பேசிக்கிட்டு இருந்தார் இன்னைக்கு இல்லை போயிட்டாரு என்ன என்ன பேசுகிறாங்கலாம் இல்லை என் தம்பிட்டு கூட சொன்னேன் கட்டாயமாக ஒன்று பேசுவாங்க யார் போனாலும் எத்தனை மணிக்குன்னு கேட்பேன் கேட்பானா இல்லையா எத்தனை மணிக்குன்னு கேட்ட உடனே அது அது எல்லாருக்கும் நம்ம ரெண்டு மணிக்கு மத்தியானம் ஏ சாப்பாட்டு நேரத்துக்கு எடுக்கிறாங்க கொஞ்சம் தள்ளி நாலு மணிக்கு எடுக்கக்கூடாது அப்படின்வான் இறந்த பிணத்திற்கு செய்கிற மரியாதையை பார்த்துவிட்டு ஒரு கவிஞன் சொன்னான் ஏ மூட பிணமே உனக்கு மாலைகள் சூட்டுவதும் உனக்கு பன்னீர் தெளிப்பதும் உனக்கு வாசனை திரவியத்தால் உன்னை குளிப்பாட்டுவதும் உன் தலைமாட்டில் பத்தி பொருத்தி வைப்பதும் வேறு எதற்காகவும் அல்ல உன்னிலிருந்து வரும் துர்நாற்றம் உயிரோடு இருக்கிற தன்னைக்கு பாதிக்கக்கூடாது என்பதில் உயிரோடு இருக்கிறவன் எவ்வளவு அக்கறையாக இருக்கிறான் என்று தெரிந்து கொள் என்று சொன்னான் தூங்கையில வாங்குகிற மூச்சு சுழி போனாலும் போச்சு இவ்வளவு சிறிய வாழ்க்கை எந்தேனும் ஒரு நாள் வரப்போகிறது மரணம் அதை மாற்றவே முடியாது வெல்லவே முடியாது அப்படியானால் நீர்க்குமொழி போன்ற இந்த சிறிய வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக வாழ்வது எப்படி பிறருக்கு உதவும் விதத்தில் வாழ்வது எப்படி குறைந்தபட்சம் நமக்கு பயனுள்ளதாக அந்த வாழ்க்கையை வாழ்வது எப்படி நண்பர்களே மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்